ஏன் செல்லத்தாய்க்கு வச்ச புது மருமவளே,
என்ன பாட்டி சொல்லுங்க.
உன் மாமியா செல்லத்தாய் வீட்ல இருக்காளா இல்லையா?
மாமியார் வீட்டுல தான் இருக்கு, இல்லன்னு சொல்லுவோம். இந்த கிழவிகள் என்னதான் சொல்லுதுன்னு பாப்போம். பாட்டி மாமியார் வீட்டுல இல்ல, வெளியில போயிருக்கவோ. ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும் வரதுக்கு.
அப்படி போடு அருவாள. இந்த பாரு செல்லத்தாய்க்கு மருமோள, உன் நல்லதுக்கு தான் நான் இதெல்லாம் சொல்ல வந்திருக்கோம். நாங்க ரெண்டீரும் காலையில உன் மாமியாருக்குள்ள சேலையெல்லாம் போட்டு துவைச்சிட்டு கிடந்த, வீட்டுல அங்க இங்கேயும் சுத்தி சூள பம்பரமா வேலை செஞ்சுட்டு கிடந்த, நாட்டுக்கு பிடிச்ச மாதிரி குண்டு குண்டு குலாப் ஜாமுன்லாம் செய்துட்டு கிடந்த.
பாட்டி, எங்க மாமியார் எங்க அம்மா மாதிரி, என் நாத்து என் கூட பிறந்தவ மாதிரி தானே, அதனாலதான் எல்லாம் செய்து எடுத்து கொடுக்கேன்.
நீ அப்படி நினைக்க, ஆனா அவ்வளவு ரெண்டு அப்படியே நினைக்க உன்ன உன்ன புது மாடு குளிப்பாட்டுதாவா எல்லாம் ரெண்டு நாளைக்கு நான். அதுக்கப்புறம் பாரு உன்னை வேலை சொல்லியே கொண்டு போடுவாள ரெண்டேரும். ஏ பஞ்சு எடுத்து சொல்லு. ஆமாமா பாத்து எடுத்து நடந்துக்கோ, வேலையெல்லாம் செய்யாத பாத்துக்கோ. நீ காலுக்கு மேல காலை போட்டுட்டு உன் மாமியாலையும் நாத்துவியும் வேலை வாங்கு.
ஏத்தே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.